அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 593 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 067 பெருக்கல் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 067 பெருக்கல் 593 கால்குலேட் பண்ணோம்னா 397 31. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 731 நோட் பண்ணிக்கிறோம். 731. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 772. ஏழாம் நம்பர் ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 772 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 457 796. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 796 நோட் பண்ணிக்கிறோம். 796. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 919. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 919 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 919 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 544 967. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 967 நோட் பண்ணிக்கிறோம். 967. அடுத்து பார்த்தீங்கன்னா 880 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 880 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 521 840. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 840 நோட் பண்ணிக்கிறோம். 840. 4 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 740. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 740 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 740 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 438 820. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 820 நோட் பண்ணிக்கிறோம். 820. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 253. ரெண்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 253 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 150 120 0 29. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 29 நோட் பண்ணிக்கிறோம். 0 29 0. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 938. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 938 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 938 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 556 234. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 234 நோட் பண்ணிக்கிறோம். 234. அடுத்து பார்த்தீங்கன்னா 897 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 897 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 531 921. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 921 நோட் பண்ணிக்கிறோம். 921. அடுத்தது 584 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 346 312. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 312 நோட் பண்ணிக்கிறோம். 312. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 630. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 630 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 630 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 373 590. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 590 நோட் பண்ணிக்கிறோம். 590. 5 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 500. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் 0 பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு.
500 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 500 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 296 500. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 500 நோட் பண்ணிக்கிறோம். 500. அடுத்து பார்த்தீங்கன்னா 829 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 829 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 491 597. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 597 நோட் பண்ணிக்கிறோம். 597. அடுத்தது 402 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 402 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 238 386. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 386 நோட் பண்ணிக்கிறோம். 386 38. அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 832. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலி, மூணாம் நம்பர் பி போலி பாஸ் ஆயிருக்கு. ஏபி போலி அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. 832 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 493 376. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 376 நோட் பண்ணிக்கிறோம். 376. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 503. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 503 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 503 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 298 279. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 279 நோட் பண்ணிக்கிறோம். 279. அடுத்து பார்த்தீங்கன்னா 453 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 453 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 268 629. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 629 நோட் பண்ணிக்கிறோம். 629. அடுத்து பார்த்தீங்கன்னா 370 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 370 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 219 410. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 410 நோட் பண்ணிக்கிறோம். 410. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 543. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 543 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 543 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 321 999. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 999 நோட் பண்ணிக்கிறோம். இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 190. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 190 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 190 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா 112 670. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 670 நோட் பண்ணிக்கிறோம். 670. 6 7 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 769. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. 769 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கள் 593 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 456 0 17. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 17 நோட் பண்ணிக்கிறோம். 0 17. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 24/11/2025 எல்லாரும் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 25ஆம் தேதி sthree sakthi SS 495வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வரை நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு.
மாதத்தில் 15 நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 33 நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, மாதம் 14. ரெண்டாம் நம்பர் பி வந்து 8 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து 2 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சு, மாதம் 14. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து 4 ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி வந்து 23 ஆச்சு, 2 ஆச்சு, அதாவது இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு, மாதம் 14. ஆறாம் நம்பர் பி வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க. ஆறாம் நம்பர் சி வந்து 25 நாள் ஆச்சு, 5 ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் 3 ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 12 ஆச்சு, 3 ஆச்சு, மாதம் 14. எட்டாம் நம்பர் ஏ வந்து 6 ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 12 ஆச்சு, 3 ஆச்சு, மாதம் 14. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 ஆச்சு, மாதம் 14. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் 16 நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் 14 தனி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துட்டாங்க. 0 பார்த்தீங்கன்னா ஏ வந்து 19 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 11 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். அதாவது மாதத்தில் 14 நாள் தனி போயிட்டு இருக்குது. 0 பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 5 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. இன்றைக்கி ஆன்சர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் ஒன்பதாம் நம்பர், 7 6 9. நேற்று பார்த்தீங்கன்னா 190 கொடுத்தாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்துச்சு. இன்றைக்கி அப்படியே ஒன்பதாம் நம்பர் அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா, ஏற்கனவே அந்த நம்பரை தான் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 897 கொடுத்தாங்க. 9 7 பிசி போர்டில் வந்திருக்கு. இதில் 7 9ன்னு ஏசி போர்டில் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்குறாங்க. ஒரு தொடர்ந்து 2-3 நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர் 14 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து 18 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பார்த்தோம்னா மாதத்தில் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம், பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட். இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். இல்லை ரெண்டுலேயுமே சேர்த்து வின்னிங் கொடுக்குற வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்துருக்கு நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், சரிங்களா, ரெண்டாம் நம்பர் 0, ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர் முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சரிங்களா, ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், சரிங்களா. சி போர்டில் ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.